சித்ரா பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலையில் 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் விண்ணதிர நமச்சிவாய மந்திரத்தை முழங்கியவாறு விடிய விடிய கிரிவலம் சென்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். ஆனால் சித்ரா பௌர்ணமி அன்று பக்தர்களுடன் சித்தர்களும் சேர்ந்து கிரிவலம் வருவதாகவும் அன்றைய தினத்தில் கிரிவலம் மேற்கொண்டால் 12 மாதம் சென்றதற்கான பலன் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். இந்நிலையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து திருவண்ணாமலையில் குவிந்த 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கிரிவலம் சென்றனர். நமச்சிவாய மந்திரத்தை முழங்கியும் சங்குலி எழுப்பியும் விடிய விடிய அண்ணாமலையாரை வழிபட்டனர்.
இருந்து வரேன். திருவண்ணாமலை நான் அடிக்கடி வருவேன், மாதம் மாதம் வருவேன். அண்ணாமலையார் நல்ல ஒரு புத்தி, நல்ல ஒரு இதை கொடுக்குறாரு எனக்கு. எல்லாருக்கும் நல்ல ஒரு இதுவும் கொடுப்பாரு. ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள் அண்ணாமலையார். இன்னைக்கு வந்து சுற்றினா 12 மாதம் சுற்றின பலன் இன்னைக்கு கிடைக்கும்.
ஒரு வருஷமா அங்கே வந்துட்டே தான் இருக்கோம். அந்த திருவண்ணாமலை அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு லாஸ்ட் சித்ரா பௌர்ணமிக்கு வந்தாங்க. ஸோ எங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் நினைக்கிறது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்போது கூட்டம் வந்து டே பை மந்த்லி மந்த்லி அதிகமாகிட்டே போயிட்டு இருக்காங்க.
சித்திரை வசந்த உற்சவ விழாவின் நிறைவாக அண்ணாமலையார் திருக்கோயிலில் மன்மத தகனம் வெகு விமரிசையாக நடக்கும் என்றும் அதன் பிறகு கோவிலில் வான வேடிக்கையுடன் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் பக்தர்களுக்கு வலம் வந்து காட்சியளித்தனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக 5000 போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். சிறப்பு பேருந்துகளும் விடப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.